எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. இன்று பாமகவில் ஒரு மாபெரும் சம்பவம் நிகழ்ந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுடைய சோபாவில் அவருடைய செயல்பாடுகளை ஒட்டு கேட்கிற மாதிரி ஒட்டு கேட்கும் கருவிகள் வந்து பொருத்தப்பட்டு அதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அது காவல்துறையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. யாரு என்ன செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, எதனால செஞ்சாங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு சம்பவத்தை இன்று வந்து செய்தியாளர் சந்திப்புல மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த டிவைஸ் வந்து லண்டன்ல இருந்து வந்து கொண்டு வரப்பட்டது, இதை செய்தவர்கள் யார் அப்படின்றத கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அவரு எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னாதான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படாத பொழுது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் இப்படியாப்பட்ட சம்பவத்தை வச்சு அன்புமணி அவர்கள் தான் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பாங்க, அவருடைய செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக கண்டிப்பாக அன்புமணி டீம் தான் அந்த ஸ்பை பக்கை அவருடைய சோபாவில் வச்சிருப்பாங்க அப்படின்னு இல்லாத பொல்லாத வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அன்புமணி அவர்கள் வந்து தைலாபுரத்துல பெரும்பகுதியா வந்து வரல, இரண்டே முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாரு. அந்த ரெண்டு முறையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவரு கிளம்பிட்டாரு. வந்த அந்த கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கை, ஒரு ஸ்பையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோபாவிலேயோ மற்ற விஷயத்திலேயோ பொருத்த முடியுமா அப்படின்னு கேட்டா அதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா ஒரு பக்கை நாம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வைக்கிறோம், இல்லை யாரோ ஒருத்தருடைய விஷயத்துல வைக்கிறோம் அப்படின்னா அது சரியான வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி இருக்கணும், சரியான ஒய்ஃபை இருக்கணும், அவங்களுடைய செயல்பாடுகள் நாம கண்காணிக்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் செஞ்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க முடியும். அப்படி ஒரு விஷயத்த அங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அது அன்புமணி அவர்கள் தான் வச்சிருப்பாங்க, இல்ல அன்புமணி அவர்களுடைய டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு யாரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் சொல்றது போல மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தா கூட மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கல. அதனால தான் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இது இன்னார் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அன்புமணி அவர்கள் தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லவே கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே இந்த நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரோக்கரு, நான் பண்றது போதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு உலையில அடிச்சு போட்டுக்கிட்டு எதை வேணாலையும் பண்ணிக்கிட்டு திரியிற ஒரு மாமா பையன் இருக்கிறான். அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர். அந்த சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தான். சில விஷயங்களை நாமளும் பார்த்திருந்தோம். அவன் குறிப்பிட்ட என்ன விஷயம் சொல்றான் அப்படின்னா, இந்த பக் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் வரைக்கும் பேட்டரி தாங்கும், அதையெல்லாம் தாண்டி அந்த 10 நாள் பேட்டரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து அந்த பேட்டரி புதுப்பிக்கப்பட்டு யாரோ சார்ஜ் போட்டு அந்த இடத்துலயே வச்சிருக்காங்க. இது யார் செஞ்சிருப்பாங்க? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு ஸ்பையாக யார் வேலை செய்யறாங்களோ அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பக்கை வச்சிருப்பாங்க அப்படின்னு இவனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதையை உருவாக்குறான்.
எவ்வளவு கேவலமான விஷயம் சொல்லு பார்க்கலாம். இவனுங்கெல்லாம் மீடியான்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் வாழ்நாள் முழுவதும் தீராத ஒரு பகையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்ற நோக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கிற கேடுகெட்ட புறம்போக்குகள். ஏன்னா சவுக்கு சங்கர்லாம் வந்து இந்த வன்னியர் சமூகம் அழிந்தா முதல்ல சந்தோஷப்படுற இந்த உலகத்துல யார் அப்படின்னு கேட்டா இந்த சவுக்கு சங்கரா தான் இருப்பான். ஏன்னா இவன் இடஒதுக்கீடை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% பற்றி பேசாத பேச்சா, வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு போராட்டத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவன் செய்யாத வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனமா, இவன் எவ்வளவு கேவலமாக மருத்துவர் ஐயா அவர்களையே வந்து பார்த்தீங்கன்னா பல முறை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கான். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சவனை அவர் வந்து தைலாபுரத்துல கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்தாரு. அதெல்லாம் போட்டோம். இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட செய்திகள்லாம் அவனுங்க கிடைக்கும் போது அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய காலத்துக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு விஷயம் வன்னியர் சமூகத்துக்கு இல்லாம எப்படியெல்லாம் ஆக்கணுமோ அதற்கான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட இந்த பிரிவினைவாதிகள் தான் இந்த பக்கையை வந்து நாங்க பொருத்திருப்பாங்க. ஒருவேளை அன்புமணி அவர்களுடைய சொல்லால செயல்பாட்டால இந்த பக் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பொருத்தப்பட்டிருந்தது அப்படின்னா இதை ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா விமல் வர்மனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி நடந்திருக்க வாய்ப்புகள் கிடையாது. ஒருவேளை அப்படி நடந்திருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை மிகப்பெரிய கண்டனமாக ஒவ்வொரு வன்னியர்களுமே வந்து தெரிவிப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டு இருக்கிற இந்த நம்பிக்கை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு இருந்து குறைவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அவர் செய்யாம மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் சேரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எண்ணிட்டு இருக்கிற யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செஞ்சிருந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா போடுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா இதை ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமே ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு நேரடியாக இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த மக்களுக்குமே ஒரு விளக்கத்தை கொடுக்க தான் வந்திருக்கேன். இங்க நடந்துட்டு இருக்கிற அரசியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய மனநிலை கிடையாது. தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, அந்த முடிவுகளை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து வைக்கப்படுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, வருகின்ற 20ஆம் தேதி வந்து 10.5% இடஒதுக்கீடுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை அன்புமணி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுல நீங்க கலந்துப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக நான் தாராளமா கலந்துப்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்று ஜூலை 11 இன்று வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதங்களுக்கு முன்னாடி வந்து வன்னியருடைய 10.5% வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் போட்டாங்க. 3 மாசம் வந்து டேட்டாவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் போட்டிருந்தாங்க. அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 11 இன்றோடு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்னிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ட நாமத்தை மட்டுமே வந்து திமுக இந்த 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். வருகின்ற 20ஆம் தேதி அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10.5% நோக்கி ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து வரவேற்றிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நோக்கி ஒட்டுமொத்த வன்னியர்களும் பயணப்படணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் Vimal Varmas சொல்லிக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி இப்படியாப்பட்ட வேலைகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புது புது சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கிறதோடைய விளைவு என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் நம்ம சொல்ற ஒரே ஒரு விஷயம், மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் எந்த காலத்திலையும் சேர்ந்துடக்கூடாது. ஒருவேளை சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை, ஒருவேளை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அன்புமணி அவர்களை தலைவராக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா, இனி ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கான மிகப்பெரிய பலம் பொருந்திய ஒரு இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். அப்படியாப்பட்ட ஒரு வேலையைத்தான் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா உடனே இருக்கிறவங்களோ இல்லை சுத்தி இருக்கிறவங்களோ எப்படியா ஒரு சூழல் இப்படி இருவருக்குமே சம்பந்தம் இல்லாம யாராவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போய் ஏதாவது ஒரு பக்கு வேலையை பாக்குறானுங்களா அப்படின்னு தெரியல. ஏதாவது ஒரு சம்பவத்தை அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் ஏற்படுத்தி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை அழிக்கணும், ஒழிக்கணும். வன்னியர் சமூகத்துக்கான மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரமா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அழித்தே தீரணும் அப்படின்ற எண்ணத்துல தான் பல பேர் இருக்கிறாங்க. அதோடைய எண்ணத்தோட தான் இந்த புரோக்கர் மாமா சவுக்கு சங்கரும் சுத்திட்டு இருக்கிறான். இவனுடைய வீடியோக்களையோ இவனுடைய செயல்பாடுகளையோ வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி வந்து பகிர வேண்டாம். அது ஐயாவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் அன்புமணி அவர்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே நான் சொல்றேன், சவுக்கு சங்கர் அப்படின்றவன் 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீதான வன்மத்தை கொண்டவன். அந்த வன்மவாதிகளை எந்த சூழல்லையும் வந்து வேணாமெல்லாம் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவனுடைய செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா காதிலே வாங்கக்கூடாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் அன்போட Vimal Varmas ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறதுல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.